இப்போதும் கூட csk அணிதான் நம்பர் ஒன். தோனியை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர் நெகிழ்ச்சி பதிவு. அதாவது நேற்று நடைபெற்ற csk vs KKR அணிகள் மோதிய போட்டி என்பது csk ரசிகர்களுக்கு பேரிடியாக அமைந்தது. இந்த போட்டிக்கு முன்பு ஏற்கனவே csk அணி இந்த சீசன் முழுக்க மோசமாக விளையாடி வந்தது. அதனைத் தொடர்ந்துதான் திடீரென csk கேப்டனை மீண்டும் மாற்றி தல தோனியை csk கேப்டனாக நியமித்தது csk நிர்வாகம். இதற்கு காரணமாக ருத்ராஜுக்கு காயம் கீயம் என அப்படி இப்படி சில காரணங்கள் சொன்னாலும் கூட இதற்கு பிறகும் சில கிரிக்கெட் அரசியல்கள் இருக்கிறது. ஆனாலும் csk அணிக்கு எப்படியோ ஒரு வழியாக தல தோனி மீண்டும் கேப்டனாக பதவியேற்றதை தொடர்ந்து csk ரசிகர்கள் அதை கொண்டாடி தீர்த்துவிட்டனர். அந்த மிகப்பெரிய கொண்டாட்டத்துடனும் அதீத எதிர்பார்ப்புடனும் நேற்றைய போட்டியை காண csk ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அத்தகைய எதிர்பார்ப்பில் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டுவிட்டது csk அணி. ஆமாங்க, நேற்றைய போட்டியில் இதுவரை csk வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மிக மோசமான தோல்வியை தழுவியது csk அணி. இந்த தோல்வி என்பது ஒட்டுமொத்த csk அணி மீதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் மற்ற ஐபிஎல் அணிகளிலெல்லாம் சிக்சர்கள் அடிக்கக்கூடிய வீரர்கள் நிறைய பேர் இருக்கின்றனர். ஆனால் csk அணியிலோ சிவம் தூபேவை தவிர சிக்சர்கள் அடிக்கக்கூடிய நம்பத்தகுந்த இளம் வீரர்கள் யாருமே கிடையாது. அது மட்டுமில்லாமல் டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் ஐபிஎல் போட்டிகளை பொறுத்தவரையில் பவர் பிளேயில் அதிக ரன்களை சேர்ப்பது என்பது மிக மிக அவசியம். ஆனால் பவர் பிளேயில் களமிறங்கக்கூடிய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களில் csk அணியில் ஒருவர் கூட சிக்சர் அடிக்கும் திறன் கொண்ட வீரர்கள் கிடையாது என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஆகவே நடந்து முடிந்த ஐபிஎல் ஏலத்தில் சரியான வீரர்களை csk அணி தேர்வு செய்யாததுதான் இப்போது மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிட்டது என்றும் csk அணி மீது பல குற்றச்சாட்டுகள் தற்போது எழுந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இனிமேல் csk அணிக்கு வேறு வழியும் கிடையாது. இருக்கும் வீரர்களை வைத்துதான் அணியை இந்த சீசனில் கட்டமைக்க வேண்டும். அடுத்த வருட ஐபிஎல்லில் வேண்டுமானால் மினி ஏலம் மூலமாக வீரர்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையில் மீதி இருக்கும் அனைத்து போட்டிகளிலும் இதே வீரர்களை வைத்துதான் csk அணி விளையாட வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. ஆக இத்தகைய வீரர்களை வைத்துக்கொண்டு இந்த சீசனில் இனிவரும் போட்டிகளில் csk அணியால் சிறப்பான கம்பேக் கொடுக்க முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது. இது குறித்து முன்னாள் கிரிக்கெட் ஜாம்பவான்கள் பலரும் அவர்களது விமர்சனங்களையும் வைத்து வருகின்றனர். அந்த வரிசையில் கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கரும் இது குறித்து அவருடைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தார். அதாவது csk அணியை அவ்வளவு எளிதாக எடை போடக்கூடாது என்றும், மேத்தமெட்டிக்கலாக இப்போது கூட csk அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்றும், ஆகவே அதை எப்படி தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது சிஎஸ்கேவின் அடையாளமாக திகழும் தோனிக்கு தெரியும் என்றும், கிரிக்கெட்டில் ஜாம்பவான்களுக்கெல்லாம் ஜாம்பவானாக திகழும் தோனிக்கு எந்த சூழலிலிருந்தும் மீண்டு வரும் அனுபவம் இருக்கிறது என்றும், ஆகையால் csk அணியை எப்போதுமே குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றும் பதிவிட்டிருக்கிறார் நம்ம கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர்.
ஆமாங்க, என்னதான் தற்போது csk அணி பெரும் பின்னடைவை சந்தித்தாலும் நிறைய அனுபவங்களை கொண்டிருக்கும் தல தோனியால் இப்போதும் csk அணியை இந்த சீசனிலேயே மாற்றி அமைக்கும் அனுபவமும் இருக்கிறது. ஆகவே இனிவரும் போட்டிகளில் என்ன செய்ய வேண்டும், யாரை எப்படி கையாள வேண்டும் என்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு csk அணியை இனிவரும் போட்டிகளில் தல தோனி மீட்டெடுப்பார் என்றே நம்பலாங்க. சரி, நீங்க சொல்லுங்க, நம்ம கிரிக்கெட் கடவுள் சொன்ன மாதிரியே csk அணி இப்போது மீண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.